சவால்கள் நம்மை சோதிக்கின்றன. நமது அணுகுமுறை நம்மை வடிவமைக்கிறது. ஒரு சிற்பி சிற்பத்தை தெளிவாக செதுக்குவதைப் போல நமது கஷ்டங்கள் நம்மை உடைப்பதில்லை, மாறாக நம்மை உருவாக்குகிறது, நம்மில் உள்ளதை வெளிப்படுத்துகிறது. நல்லவர்கள் எதிர்ப்புகளை சந்திக்கும் போது கசப்பாக அல்ல, சிறந்தவர்களாக மாறுகிறார்கள். விழுப்புரத்தில் தீவனூர் அப்படிங்கிற இடத்துல நெற்குத்தி பிள்ளையார் மற்றும் பொய்யாமொழி பிள்ளையார் அப்படின்னு இந்த பிள்ளையாருக்கு ரெண்டு பெயர் இருக்குது. ஸ்தல புராணத்தை கேட்கலாமா? ஒரு வயலில் சிறுவர்கள் என்ன பண்ணுறாங்க, பசிக்குதுன்னு சொல்லி அங்கே விளைஞ்ச நெற்கதிர்களை எடுத்துகிட்டு போய் ஒரு கல்லில் கொட்டி அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு தன்னுடைய பசியை ஆற்றிக்குவாங்க. திரும்பவும் போய் விளையாட போவாங்க. இப்படியே தினம் நடக்குது. ஒரு நாளைக்கு இப்படி நெற்கதிர்களை பறிச்சுட்டு வந்து குத்துறதுக்கு வந்து கல் தேடும் பொழுது ஒரு கல் கிடைக்குது. அந்த கல் ரொம்ப அபூர்வமாக இருக்குது. யானை தலையோடு இருக்குது அந்த கல். பறித்து கொண்டு வந்த நெற்கதிர்கள் பத்தவில்லை. அதனால என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் போய் பறிச்சுட்டு வர போகிறாங்க. பறிச்சுட்டு வரத்துக்குள்ளே அந்த இடத்துல வைக்கப்பட்ட நெல் கதிர்கள் எல்லாம் தனித்தனியாக, உமி தனியாக அரிசி தனியாக பிரிஞ்சு நிற்கிது. விளையாட்டு பிள்ளைகள் தனக்குத்தானே கேட்டுக்கிறாங்க, டேய் யாருடா இவ்வளோ அழகாக உமி தனியாக அரிசி தனியாக பிரித்து வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டதும் எல்லோரும் நான் இல்லையே நீ இல்லையேடா அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் பார்த்தா அந்த யானை தலை வச்சு அந்த கல்லே பிரித்து வச்சதாக இந்த குழந்தைங்க நம்புகிறாங்க. அதனால அந்த யானை தலை உள்ள கல்லுக்கு வந்து நெற்குத்தி சாமி அப்படின்னு பெயர் கொடுக்குறாங்க. டேய் இந்த கல் மந்திர சக்தி கல் போல், நம்ம இதை ஒளிச்சு வச்சுட்டு போகலாம், தினம் இந்த கல்லை உபயோகித்து நம்ம தினம் அரிசி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அந்த கல்லை ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தா காலையில் கல்லை காணலை, வேறொரு இடத்துல அந்த கல் கிடைக்கிது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கல் இப்படி எங்கேயும் காணாமல் போகக்கூடாதுன்னு அதை எடுத்துகிட்டு போய் ஒரு மரத்தோட கட்டி வச்சிடுறாங்க. அடுத்த நாள் வந்து அந்த சிறுவர்கள் அந்த கல்லினுடைய மகிமையை சொல்ல அந்த ஊர் பெரியவர் வைணவர் அந்த கல்லை எடுத்துகிட்டு போய் தன்னோட வீட்டில் வைக்க பிள்ளையார் கனவில் தோன்றி அந்த கல் நான் தான் என்று சொல்ல ஊரின் உதவியுடன் அந்த பெரியவர் கோவில் அமைச்சிடுறாரு அந்த பிள்ளையாருக்கு. அது சிவலிங்க உருவத்தில் இருந்தாலும், யானை தலையுடன் சிவலிங்க உருவத்தில் இருந்தாலும் அபிஷேகம் செய்யும் பொழுதெல்லாம் பிள்ளையார் உருவமாக காட்சியளித்தது. அந்த ஊருக்கு ஒரு மிளகு வியாபாரி வராரு. மிளகு மூட்டைகளை கோவிலில் அடுக்கி வச்சுட்டு அங்கே தங்கும் பொழுது அன்றைய நைவேத்தியத்துக்கு அர்ச்சகர்கள் வந்து கொஞ்சம் மிளகு கேட்க, இது மிளகு மூட்டை இல்லை, இது எல்லாம் உளுந்து தான் என்று பொய் சொல்லிடுறாரு. அடுத்த நாள் எப்பொழுதும் போல் தன்னுடைய மிளகு மூட்டைகளை எல்லாம் வியாபாரத்துக்கு போக அங்கே வியாபாரத்துக்கு மூட்டைகளை ஓப்பன் பண்ணும்பொழுது என்ன இருக்குன்னா அதில் ஃபுல்லாக உளுந்த மாதிரி இருக்குது. மூட்டைகளையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து பதறி பிள்ளையாரின் காலில் விழுந்து வணங்கி பொய் சொல்லிட்டேன்னு சொல்லி அர்ச்சகர்கள்கிட்டலாம் மன்னிப்பு கேட்டார். அதிலிருந்து யார் பொய்யா நடந்தாலும் இந்த விழுப்புரம் தீவனூர் கோயில் பிள்ளையார்கிட்ட வந்து முறையிட்டால் அவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று சொல்கிறது இந்த தலபுராணம்.